ஆண்டவரே, ஒரு வார்த்தை சொல்லும், என் வாழ்வு நலமடையும்.
ஆண்டவர் வார்த்தை வல்லமை தருவது அல்லேலூயா. ஆண்டவர் வார்த்தை வாழ்வு தருவது அல்லேலூயா. ஆண்டவர் வார்த்தை வல்லமை தருவது அல்லேலூயா.
ஆண்டவர் வார்த்தை வாழ்வு தருவது அல்லேலூயா. செவிகள் திறக்கட்டும், வார்த்தை வளம் பெற இதயம் திறக்கட்டும், அன்பு வலுப்பெறும், உண்மை உணர்வுகள் வாழ்வில் புலரட்டும், நிறைவாய் வாழ்ந்திடுவோம். ஆண்டவர் வார்த்தை வல்லமை தருவது அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஆண்டவர் வார்த்தை வாழ்வு தருவது அல்லேலூயா.
பரிசுத்தாத்மாவே நெருப்பு மயமாக என்னில் வாசம் செய்யும் எரிகின்ற தழலாக பரிசுத்த அரூபியே சக்தி தாருமே. ஆவியின் தானங்கள் என்னில் பொழிந்திடுவார்.
ஞானஸ்நான நாளில் வெண்புறாவாய் இயேசுவின் மீது வந்தவரே. ஞானஸ்நான நாளில் வெண்புறாவாய் இயேசுவின் மீது வந்தவரே. அபிஷேகம் தரவே இறை மக்களாக பரிசுத்த ஆவியை நீ வருவாய். அபிஷேகம் தரவே இறை மக்களாக பரிசுத்த ஆவியை நீ வருவாய். பெந்தகொஸ்து நாளில் எரிகின்ற நெருப்பாய் சீடர்களின் மீது வந்தவரே. பெந்தகொஸ்து நாளில் எரிகின்ற நெருப்பாய் சீடர்களின் மீது வந்தவரே. ஆத்மசக்தி நிரம்ப ஆசீர்வாதம் பெற்றிட துணையாளரே நீ வருவாயே. ஆத்மசக்தி நிரம்ப ஆசீர்வாதம் பெற்றிட துணையாளரே நீ வருவாயே.
உலகில் எங்கும் சாட்சிகளாக உன் ஆத்ம சக்தியை நிரப்பணுமே. உலகில் எங்கும் சாட்சிகளாக உன் ஆத்ம சக்தியை நிரப்பணுமே. உண்மை அன்பு வார்த்தைகள் அறிவித்திட என் ஆத்துமாவை பரிசுத்தமாக்கணுமே. உண்மை அன்பு வார்த்தைகள் அறிவித்திட என் ஆத்துமாவை பரிசுத்தமாக்கணுமே. பரிசுத்தாத்மாவே நெருப்பு மயமாக என்னில் வாசம் செய்யும், எரிகின்ற தழலாக பரிசுத்த அரூபியே சக்தி தாருமே. ஆவியின் தானங்கள் என்னில் பொழிந்திடுவார்.
மத்தேயு பத்து எட்டு. கொடையாக பெற்றீர்கள், கொடையாகவே வழங்குங்கள். கடவுளிடமிருந்து கொடையாக பெற்றவைகளை உணர்ந்தவர்கள் எதையும் கேட்கவே மாட்டார்கள். உயிரை உடலை எதையும் விலை கொடுத்து வாங்கவும் இல்லை. அந்தந்த உறுப்புகள் அதற்குரிய இடத்தில் சரியாய் பொருத்த எந்த கூலியும் தரவில்லை. அவைகள் ஒழுங்காய் செயல்பட எந்த பயிற்சியும் கொடுக்கப்படவும் இல்லை. எல்லாம் தன்னாலேயே உருவானது போல் மம்மதையோடு மனிதன் நடந்தாலும் படைத்த கடவுள் கொடுத்ததை திரும்ப பெறவில்லை.
எல்லாம் இனமாக பெற்றோம், கொடுக்கத்தான் கணக்கு பார்க்கிறோம். கடவுளையும் இடுக்கண் வரும்பொழுது கேள்வி கேட்கிறோம். உடலை, உயிரை, உள்ளத்தை, எண்ணத்தை, குணத்தை, அருளை, ஆசீரை இலவசமாக பெற்றோம். பெற்ற பலவற்றில் இருப்பது உணராது மறந்தும் போனோம். தன்மதிப்பு உணராத தங்கம் போல் மண்ணுக்குள் புதைந்து விடாது பெற்ற கொடைகளை பிறரோடு பகிர்ந்து வாழ்வோம். அல்லாதவைகளை அகற்றி ஆன்மீக வாழ்வு எழுச்சி பெற ஒருவருக்கு ஒருவர் உரமேற்றுவோம். ஜெபம். இயேசுவே, நீர் எனக்கு கொடுத்திருக்கும் அளவற்ற ஆசீர்வாதங்களுக்காய் நன்றி. பிறருக்கும் நான் ஆசீர்வாதமாயிருக்க அருள் தாரும். ஆமென்.
தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமென். வானகத் தந்தையே இறைவா, உம்மை போற்றுகிறோம். இயேசுவே ஆண்டவரே, உம்மை போற்றுகிறோம். தூய ஆவியானவரே, உம்மை போற்றுகிறோம். மூவொரு இறைவா, உம்மை போற்றுகிறோம். அருள் நிறை மரியே, எங்கள் ஆண்டவரின் தாயே, உம்மை போற்றுகிறோம்.
எங்கள் வானக தந்தையே இறைவா, கடந்த இரவு முழுவதும் எங்களை காத்து கண்ணயரச் செய்த உமது அருள் அன்புக்காக நன்றி கூறுகிறோம். நீர் தந்த இந்த புதிய நாளுக்காக நன்றியோடு உம்மை போற்றுகிறோம். எங்கள் வாழ்வில் ஒரு நாளை கூட்டித் தந்தமைக்காக உமக்கு நன்றி கூறுகிறோம்.
எங்கள் இயேசுவே ஆண்டவரே, காலைதோறும் உமது அருளன்பால் இரக்கத்தால் எங்களை நிரப்புவதற்காக நன்றி கூறுகின்றோம். இந்த நாளில் நீர் எங்கள் மீட்பராகவும் ஆண்டவராகவும் நல்ல ஆயனாகவும் இருந்தருளுமாறு உம்மை வேண்டுகிறோம். இயேசுவே, இன்று எங்களோடு தங்கும். எங்களை எமது விருப்பப்படியன்று உமது திருவுளப்படியே வழிநடத்தும். எங்கள் தொழிலை, முயற்சிகளை, உழைப்பை, படிப்பை, வேலைகளை ஆசீர்வதியும்.
தூய ஆவியானவரே, எங்கள் வழித்துணையாளரே, இன்று முழுவதும் எங்கள் ஞானமாய், ஆற்றலாய், சக்தியாய் இருந்தருளும். தீமைகளை வெல்ல இந்நாளில் எங்களுக்கு மன உறுதியை தாரும். எங்களை சந்திப்பவருக்கு அமைதியை, அன்பை, ஆறுதலை கொடுக்கும்படியாக எங்கள் உள்ளங்களையும் இல்லங்களையும் உமது தெய்வீக அமைதியால் அன்பால் நிரப்பியருளும்.
மூவொரு இறைவா, இந்த நாளையும் எங்களையும் எங்கள் எண்ணங்களையும் செயல்பாடுகளையும் பயணங்களையும் ஆசீர்வதியும். நாங்கள் சந்திக்கும் மனிதர்கள், எங்கள் குடும்பத்தார், உற்றார் உறவினர், எங்கள் நண்பர்கள் மற்றும் எல்லோருக்கும் துணையாயிருந்தருளும். மேலும் உடல் நலம் குன்றியோர், துயருறுவோர், கைவிடப்பட்டோர், தனிமையில் வாடுவோர், எளியோர், படிக்கும் மாணாக்கர்கள், ஆசிரிய பெருமக்கள், அரசு அலுவலர்கள், நாட்டுத் தலைவர்கள், விவசாயிகள், கடலில் பணிபுரிவோர், பிற தொழில் செய்வோர், துறவிகள், பங்கு தந்தையர், எங்கள் மறைமாவட்ட ஆயர், ஏனைய ஆயர்கள், திருத்தந்தை ஆகிய அனைவரையும் இக்காலை பொழுதில் உம் திருப்பாதம் ஒப்படைக்கின்றோம். அனைவரையும் ஆசீர்வதித்து பாதுகாத்து வழிநடத்தியருளும்.
அம்மா மரியே, எங்கள் ஆண்டவரின் தாயே, உம் கருணை மிகு அருட்பார்வை எனும் அடைக்கல கோட்டைக்குள்ளே இன்று முழுவதும் எங்கள் ஒவ்வொருவரையும் அரவணைத்து எந்த சூழ்நிலையிலும் உம்மையும் உம் திருமகன் இயேசுவையும் விட்டு பிரியாதபடி எங்களை பாதுகாத்து வழிநடத்தி அருளும்.
எங்கள் நல்ல தந்தையே, கேட்டதெல்லாம் கிடைக்கும் என்ற தளராத உறுதியோடும் விசுவாசத்தோடும் எங்கள் அன்னையாம் மரியாளின் பரிந்துரையில் நம்பிக்கை வைத்து இந்த மன்றாட்டுக்களை எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாகவும் தூய ஆவியானவர் வழியாகவும் உம்மிடம் சமர்ப்பிக்கின்றோம். எங்கள் வானகத் தந்தையே, போற்றி போற்றி. எங்கள் ஆண்டவராகிய இயேசுவே, போற்றி போற்றி. தூய ஆவியானவரே, போற்றி போற்றி. மூவொரு இறைவா, போற்றி போற்றி என்று போற்றி மகிழும் எங்கள் இதயத்தை உமது தெய்வீக வல்லமையால் நிரப்பி இந்த நாள் முழுவதும் எங்களை பாதுகாத்து வழிநடத்தியருளும் எங்கள் நல்ல தந்தையே. ஆமென்.
விண்ணுலகில் இருக்கின்ற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும், எங்களை விடுவித்தருளும்.